இந்த வீட்டுக்காரர் திட்ட மாட்டாங்க. நான் பார்த்த வண்டியில போகும்போது அசிங்கமா இருந்துச்சு. போடுறவனுக்கு புத்தி இருக்கும். ஒரு பக்கம் போட்டு விட்டு ஒரு பக்கம் ஒரு வீட்டுக்காரருக்கு 4-3 அடி விட்டீங்கன்னா எப்படி? ஒரு பக்கம் போட்டு எந்த வீட்டுக்காரர் திட்ட மாட்டாங்களா? அது யாரும் அவன் பண்ணுவாங்க? யாரும் அவன் இன்ஜினியர், அவனுக்கு புத்தி இருக்கணும். அதெல்லாம் ஒன்று இன்னொரு ஒரு அடி ஒன்றரை அடி இப்படி தள்ளிட்டு இருந்தா ரெண்டு பக்கம் அந்த வீட்டுக்காரர் போட்டு போறாங்க. அந்த பக்கம் போட்டுட்டு இந்த பக்கம் போடுறாங்க, இந்த பக்கம் போட்டா அது கிடையாது.
சத்தம் போடுவாங்க.
போடும் போது சென்டர் பண்ணி போட்டுட்டு ரெண்டு பக்கம் டேப்பர் பண்ணி தான் போயிருக்கோம். சரி பரவாயில்ல விடுங்க. இது ஒரு 2 அடி 2 அடி போட்டு டேப்பர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை க்ளீன் பண்ணி போட சொல்லுங்க. நான் பாபு ஃபோன் பண்ணுறேன், நான் போட்டு கொடுத்துருக்கேன். நான் போகும்போதே பார்த்தேன் தவறு. அதாவது அந்த பக்கம் ஒரு 1.5 அடி விட்டு இந்த பக்கம் சென்டர் பண்ணி தான் போடுவாங்க. அதாவது என்னன்னா தெருவு 10 அடினா 10 அடி 12 அடிக்கு தான் ரோடு சாங்ஷன் பண்ணிருப்பாங்க. கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அவங்க சைடில் வீட்டுக்காரர் போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ நான் இது போட்டு கொடுத்துட்றேன். நான் பார்த்த வண்டியில் போகும்போது அசிங்கமாக இருந்துச்சு. போடுறவனுக்கு புத்தி இருக்கணும். இந்த வீட்டுக்காரர் திட்ட மாட்டாங்க. ஏவா ஹலோ, இந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் தெருவில் யாரு ரோடு போட்டது? அப்படி வந்து சென்டர் பண்ணி போட்டுக்கணும்ல. ஒரு பக்கம் போட்டு ஒரு பக்கம் எப்படி ஒரு புத்தி இருக்குதா யாருக்காவது? யாரு இந்த என்ஜினியர் வந்து பார்க்க சொல்லுங்க. ஒரு பக்கம் போட்டு விட்டு ஒரு பக்கம் ஒரு வீட்டுக்காருக்கு 4-3 அடி விட்டீங்கன்னா எப்படி? இப்ப இது என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. இதெல்லாம் கொத்தி எடுத்துட்டு இதை ரோட்டை ஸ்லோப் போட்டு கொடுக்க சொல்லுங்க எல்லாருக்கும். அது எதனா ஒன்று பண்ணுவீங்க. முதல்ல இந்த ரோடு போட்டு ஸ்லோப் பண்ணி கொடுங்க. நல்லா சுத்தமாக கொத்தி எடுத்துட்டு 2 நாள் எனக்கு போட்டு தரணும். ஆமா ரைட் சொல்லிட்டேன்பா.